பட்டையை கிளப்பும் ghilli re release. Avatar, Titanic வசூல் சாதனைகளுடன் இணைந்த தளபதி வேற லெவல் மாஸ். விஜயின் கரியரில் அவர் ரசிகர்களால் மறக்கவே முடியாத ஒரு படம் கில்லி. விஜய் நடிப்பில் முதல் முறையாக ஐம்பது கோடி ரூபாயை வசூல் செய்த படமும் கில்லி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தளபதி விஜயின் கில்லி படம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, வெளிநாடு என உலகம் முழுக்க இப்படம் அறுநூறுக்கும் அதிகமான திரையரங்குகளில் வெளியாகி உள்ளது. புதிதாக ரிலீஸ் ஆகும் முன்னணி ஹீரோக்களின் படங்களே இவ்வளவு திரையரங்குகளில் வெளியானால் ஆச்சரியம். இந்த நிலையில் தளபதியின் கில்லி படம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை திரையரங்குகளில் வெளியாகி வசூல் சாதனை நிகழ்த்தி வருகிறது. விஜயின் கரியரில் அவர் ரசிகர்களால் மறக்கவே முடியாத ஒரு படம் கில்லி. விஜய் நடிப்பில் முதல் முறையாக ஐம்பது கோடி ரூபாயை வசூல் செய்த படமும் கில்லி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ரீ ரிலீஸிலும் கில்லி படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் சாதனை நிகழ்த்தி வருகிறது. அதாவது முதல் நாளில் மட்டுமே உலகம் முழுக்க இப்படம் ஏழு கோடி வரை வசூல் செய்தது. அதுபோக தற்போது வரை இருபது கோடி வசூல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் ரீ ரிலீஸில் முதல் வாரத்தில் அதிக வசூல் செய்த படம் என்னும் மிகப்பெரிய சாதனையை விஜயின் கில்லி படம் நிகழ்த்தியுள்ளது.